ஒரு ஒரு நிமிஷம் கூட. ஏமுத்து, நம்ம இதுலேருந்து ஒரு பைப் வச்சு லைட்டு நேரம் போடலாமா? அப்படி ரூல்ஸ் இருக்கா?
ஊற்றி விடு, ஊற்றி விட்டு சுரண்டி அப்படியே துணி வச்சு எடுத்து விட்டு அப்புறம் தொடச்சிட்டோம்னா ஃப்ரீ ஆயிரும். அப்படியே அது விளக்கி போட்டுக்கலாம். ஆமா, குடிச்சிட்டு வருவா. கொண்டு வந்துட்டேன், தண்ணி கொண்டு வந்துட்டேன்.
எடுத்து கூட அங்கிட்ட வச்சுக்கிறேன். அது ஒரு ஏதாச்சும் யாராச்சும் செஞ்சுருப்பாங்களே, அவங்களுக்கு சாட்டம் வந்துரும்ல. எடுத்து கூட கொஞ்ச நேரம் சிக்கிட்டு வைக்கணும். ஏன்னா அவங்களும் சரி கும்பிட்டா தானே ஒரு நல்லதுண்ணே. ஏன்னா அதாவது க இன்னைக்கு இருந்தாலும் புதுசாக முளைக்கிற பிள்ளையாருக்கு சக்திகள் அதிகம்.
ம். இது வாங்கி வச்சிருப்பாங்களோ?
எதுண்ணே
இந்த பிள்ளையார் செஞ்சதா?
செய்யறதுக்கான வாய்ப்பு கம்மி.
வாய்ப்பு இவ்வளவு இது
ஏன்னா இவ்வளோ கிளீனாக செய்ய முடியாதுல்ல.
கிளியரா தோண முடியாது. யாரோ வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்காங்க. அது செய்கிற பிள்ளையார் இப்படி தானே இருக்கும்.
ஆ.
அவங்க வந்து அந்த அச்சு வச்சு செய்வாங்கண்ணே.
என்னத்துக்குடா?
இது எல்லாம் போய் அச்சுன்னு அவங்களும் கையில் செய்ய சொல்லி செய்ய மாட்டேன்.
ஆ. ஆ.
இது அச்சு, ஆ அச்சு அப்படியே அந்த உள்ள அச்சு தான் அச்சு, அவ்வளோதான்.
அப்படியே மண்ணள்ளி போட்டா அப்படியே எடுத்துட்டோம்னா அப்படியே அச்சு.
ஒன்று செட் பண்ணி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வச்சுக்கிடுவாங்க.
ம்.
அப்புறம் நம்ம கையில் செஞ்சால் அப்படி செய்ய முடியுமாண்ணே?
அது சொல்லு.
அது கல்லில் செய்கிறது தானே. கல்லில் செய்கிறது அதே வேலைக்காரங்க செய்வாங்க.
கல் வந்து நீ சொன்ன மாதிரி நம்ம அதை அடிச்சு இது பண்ணக்கூடியது.
அது அடிச்சு இது பண்ணுறது இப்போ அதுக்குன்னு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்கல்ல.
இது வந்து அப்படியே பிஞ்சுக்கிறோம். ஆ.
ஒரு மூக்கோ ஏதோ உடைய போகுதுன்னு உடஞ்சிருச்சுன்னா அதை ஒட்ட வைக்கிறது ஒட்ட வச்சு அப்படி தான் கொடுக்குறாங்க. முதல்ல இல்லை இல்லை இல்லை
ஆ, அப்ப ஒட்ட வச்சுக்கணும். கல்லை ஒட்ட வச்சிடுறாங்கல்ல, அப்படியே ஒட்ட வச்சுக்கிறாங்க.
அதை பெரிய அளவு செஞ்சு விட்டுறாங்க.
இப்போ அதுக்காக செஞ்சு முடிக்க போறப்ப ஏதோ ஒன்று மழை வர்றதா இல்லை?
இல்லைண்ணே, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நுணுக்கமான ஆள் இல்லைண்ணே. இப்போ
ஆ.
நுணுக்கமான ஆள்கள் இது இல்லை.
இல்லை, மழை பெய்ய வரும்னு நினைக்கிறேன்.
வரட்டும்ண்ணே, நல்லதானே. ஒரு லேசாக சாறு விழுந்தா ரொம்ப புண்ணியம்ண்ணே.
காலில் விழுகுதுப்பா.
ஆ ஒரு லேசாக நினச்சி விட்டா என்ன தப்பான்னு சொல்கிறானே.
ம்.
ஒரு விஷயம் என்னன்னா, மனிதர்கள் உடம்புல அழுக்கோட வந்தால் சாமியே ஒரு ஒன்றுமே இல்லை.
ம்.
மனசுக்குள்ள ஒரு அறுபது மாதம் லேசாக தண்ணி விட்டோன்னே உடம்பு குலுங்கும் மோசம் எல்லாம் சரியாயிரும்.
ஓ, மனசே அந்த குழப்பம்
கோடி தீர்த்தம் மழை வந்து கோடி தீர்த்தம் இல்லையா, அப்போ புனிதமாக்கி விட்டுரு எல்லாத்தையும்.
புனிதமாக்கி விட்டு.
ஒரு சுத்தமாக நான் கூட வந்திருக்கலாம், சுத்தமில்லாமல் வந்திருக்கலாம்.
ஆ.
இது வந்து எல்லாத்தையும் வெட்டுற மோசம் அப்படியே எல்லாத்தையும் அப்படியே.
ஏய், பத்தியை மட்டும் பொறுத்தப்பா. தீப்பெட்டி.
ஆ?